நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் தின்னான அவல் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கெட்டியான அவல் கூட சேர்க்கலாம். நான் வந்து தின்னான அவல் தான் சேர்த்துருக்கேன். கெட்டியான அவல் சேர்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்தீங்கனாலே போதும். இது வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டியது இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பவுட்ரு பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியானதும் இதை ரவா பதத்துக்கு ஒரு பத்து செகண்ட் அரைச்சி எடுத்தால் போதும், நமக்கு கரெக்டாக வந்துடும். இதை ரொம்ப நைஸ் பவுடராக பவுட்ரு பண்ணி எடுத்துடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு ஒன்றும் இப்போ அதிகமாக இருந்தால் தான் லட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். நான் அதே கடாயில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட எடுக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் வாசனைக்காக நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச அவலை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். அவலை சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் உடனே நம்ம ஒரு கப் தேங்காய் துருவல் வந்து சேர்க்கணும். ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா தான் இந்த லட்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். எல்லாமே நல்லா கலந்து வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்தா போதும். இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்தாலே நமக்கு போதும். நம்ம தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நெய் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இப்போ ஃபேனுக்கு கீழே இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு லட்டு மாதிரி நல்லா டைட்டாக உருட்டுனீங்கன்னா போதும். சூப்பரான சாஃப்டான அவல் லட்டு வந்து ரெடி ஆயிரும். நம்ம இதில் அவலை விட நம்ம தேங்காய் தான் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால இந்த லட்டோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த அவல் லட்டு ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா லட்டையுமே உருட்டிட்டு இதே மாதிரி பிளேட்டில் எடுத்து வைக்கணும். நான் சொன்ன இந்த அளவுகளில் செஞ்சிங்கன்னா பத்து லட்டு வந்து நமக்கு கிடைக்கும். சூப்பரான சாஃப்டான அவல் லட்டு வந்து ரெடி ஆயிட்டு, இதுக்கு மேலே நான் டெக்கரேஷனுக்காக பிஸ்தா வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
இந்த அவல் லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அவல் லட்டு ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. வாயில் வச்சதும் மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான அவல் தேங்காய் லட்டு கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும்.